அன்பான அக்ரிமேன் யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி ஃபோலியார் ஸ்ப்ரே. நம்ம தோட்டத்தில் ஒரு 25 நாளைக்கு முன்னே ஹனிபி அப்படிங்கிற ஒரு ஃபோலியார் ஸ்ப்ரே கொடுத்துருந்தோம். அதை கழிஞ்ச வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ 25 நாள் கழித்து நம்ம தோட்டத்தில் என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். கன்னிக்கு 4 காய் 5 காய் இருக்குது. மருந்தடித்து இப்போது ஒரு 8 நாள் ஆகுது. அதுவும் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன் என்ன மருந்து அடித்தோம் அப்படிங்கிறத. இப்போ நம்ம காய் எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு 12 நாள் இருக்குது. ஸோ அதனால் 4வது ரவுண்டுக்கு தேவையான காய்களை உற்பத்தி செய்யணும். அதுக்காக நம்ம தோட்டத்தில் அடிக்கிறது பார்த்திங்கன்னா இது சூர்யாமென் டானிக்கு. இது ஒரு 400 மில்லி. இது நியூட்ரிஃபீட் கம்பெனியோடது, கம்ப்ளீசல் சுப்ரீம் கே ப்ரோ. இதில் பார்த்திங்கன்னா பொட்டாசு அதிகமாக இருக்கும். காய்க்கு நல்ல வெயிட்டு கிடைக்கிறதுக்காகவும் அதே போல் புது சரங்களில் காய்கள் ஊறுவதற்காகவும் கொடுத்துருக்கு. அதோடு சேர்த்து இது பார்த்திங்கன்னா இதில் கால்சியம் இருக்குது, 5% கால்சியம் இருக்குது, மக்னீசியம் 2% இருக்குது, போரான் பார்த்திங்கன்னா 5லேருந்து 8%. அது மட்டும் இல்லாமல் பிஹெச் பார்த்திங்கன்னா 8 to 9. So இப்போ தொடர்ந்து கண்டினியூஸாக அதிக மழை நம்ம பகுதியில் கிடச்சிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாயில் வந்து பிஹெச் 5க்கும் கீழே போயிருக்கு. அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு 200 மில்லி கம்ப்ளீசல் சுப்ரீம் கேப்ரோ ஒரு 200 மில்லியும், சூர்யாமின் அமினோஸ் டானிக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 மில்லியும் 200 லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். இதனுடைய ரிசல்ட்டை காய் எடுத்த பின்னாடி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.